ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், அதாவது விஸ்வாவசு ஆண்டு பிறந்தாச்சு, சித்திரை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதம் 13ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. சித்திரை 28 குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. சித்திரை 14ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி, சித்திரை 29 பௌர்ணமி திதி வருகிறது. கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசிக்கு சித்திரை மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? ஏங்க சூப்பராக இருக்க போதுங்க. காரணம் என்னன்னா, இது நாள் வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போ அஷ்டமத்து சனி விலகி 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ சூப்பராக தானே இருக்க போகுது, அற்புதமாக இருக்க போது இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லணும். இந்த ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கார். அப்போது நீச்சம் அடைஞ்சு நீச்ச பங்கம் பெறுகிறாரா என்று சொன்னால் இல்லை. ஆதலால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு பின்னடைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக அந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற பதவியில் இருப்பவர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ராசிநாதன் பத்துக்குடையவன், தொழிலதிபதி, உத்தியோகஸ்தானாதிபதி நீச்சம் அடைஞ்சிருக்கிறார், நீச்ச பங்கம் பெறவில்லை.
இருந்த போதிலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. இது நாள் வரைக்கும் பிரச்சனையை கொடுத்து வந்த சனி பகவான் இப்போ விலகி, அஷ்டமத்து சனி விலகியாச்சு. அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட்டு வந்தது போதும், சந்தித்தது போதும், இனி உங்களுக்கு யோகமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி இப்போ சித்திரை 13ஆம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த ராகு பகவான் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் 9ல் இருந்து வந்த ராகு இப்போ 8ஆம் இடத்துக்கு வந்தார். இந்த ராகு நல்லது செய்வாரா? நல்லது செய்ய மாட்டார். அதுவும் அஷ்டமத்து ராகுங்க. 8ஆம் இடத்துல சனி பகவான் செஞ்ச பிரச்சனையை அஷ்டமத்து சனி செஞ்சது. இப்போ அஷ்டம ராகு விரிவு போட்டு பார்ப்பார். தேவையில்லாத போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானம், இடையூறுகள், வேலையில் தொழிலில் இடையூறுகள், ஒரு சிலருக்கு தண்டனை கூட கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா 8ஆம் இடத்து ராகுங்கிறது அதிகபட்சமாக தண்டனை கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு சிலர் தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். கேது பாருங்க, 2ஆம் இடத்துல வந்துட்டார். குடும்ப ஸ்தானாதிபதி உச்சமாக இருந்த போதிலும் 2இல் கேது இருப்பதால் என்ன பலன் அப்படின்னா, 2இல் கேது இருக்கிறது, குடும்பத்தை நல்லா பிரிப்பார். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இன்னும் பெருசாகும். ஏற்கனவே அஷ்டமத்து சனியில் குடும்பம் ஆடி போயிருக்கு, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருந்திருக்கு. இப்போ கேது இன்னும் கெடுப்பார், ராகு கெடுக்க போகிறார். அப்போ ராகு கேதுவுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கொள்ளுங்கள். ராகுவுக்கு துர்க்கையை, விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா வருமானமும் இருக்காது. 2ல் கேது 2ஆம் இடத்தை சுருக்குபவர், இருக்கிற இடத்தை சுருக்குவார். இப்போ குடும்பத்தில் வருமானம் தடை ஏற்படும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனாலும் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் 28ஆம் தேதி வரைக்கும் குரு 11ல் இருக்கார். 11க்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கார், பரிவர்த்தனை யோகத்துக்கு வருகிறார். ஆதலால் உங்களுக்கு ஓரளவுக்கு பண வருவாய் கண்டிப்பாக இருக்கும், லாபம் மிகுதி கிடைக்கும். மற்ற ஆஸ்பெக்டு தான் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். 2ல் கேது பண வருவாய் வந்தாலும் குடும்பத்தில் சண்டை வரும், கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. 2ல் கேது இருக்கிறது. குரு பார்வை கோடி நன்மை. 3ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எடுத்த காரியங்கள் கைகூடி வரும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் இந்த ஒப்பந்தம் கான்ட்ராக்டு ஒரு சிலருக்கு கையெழுத்தாகும். அந்த அலுவலக நிமித்தமாக இருக்கலாம், வீடு நிமித்தமாக இருக்கலாம். கையெழுத்தாகக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
மற்றபடி நாளுக்குடைய சுக்கிரன் உச்சநிலை பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி நிலையில் இருப்பதால் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி மாற்றுறது, வாங்கிறது, இல்லை புதுசாகவே ஃபோர் வீலர் வாங்கிறது, வீட்டை வந்து பெயிண்ட் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, மாடுலர் கிச்சன் செய்கிறது, ஆர்டிஸ்ட்டு பெயிண்டர் வச்சு வண்ண வண்ண ஓவியங்களை வரைகிறது, இப்படி சுக்கிரனுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருப்பதால் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் சிறப்பான நேரம், காலம், வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். வழக்கு அது வங்கிகளில் பணிபுரிபவர்கள், இன்சூரன்ஸு, ஃபைனான்சியல் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் ஒரு பொற்காலம். மியூசிக் பின்னணி பாடகர்கள், மியூசிக் டைரக்டர்கள், அதாவது மியூசிக் வயலின் வாசிக்கிறவங்க, மிருதங்கம் வாசிக்கிறவங்க, ஃப்ளூட்டு வாசிக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்தக்கூடியவர்கள், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கும் ஒரு அருமையான காலகட்டம். வேலை வாய்ப்புகள் தேடி வரும். அஞ்சாம் இடத்து அதிபதி நீச்சம் பட்டாலும் அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பதால் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடியவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு மாதம். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அதே நேரத்தில் குலதெய்வத்துடைய அனுகிரகம், பிளெஸ்ஸிங் 100% உண்டு. பூர்வீகம் சென்று சென்று வருவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். இருந்தாலும் 8ல் ராகு, 2ல் கேது. ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடந்தது. அதனால் என்னதான் கணவன் மனைவி பிரச்சனை இருந்தாலும் அந்த மேலும் பிரச்சனை வலுவாக்குவதற்குத்தான் வாய்ப்புகள் இருக்க ஒழிய குரு பார்வை ஒன்றும் பெருசாக செய்கிறதுக்கு வாய்ப்பு. ஏழாம் இடத்தை பார்க்குறார் குரு. அது இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் தான் பார்க்க முடியும். அதனால் ஓரளவுக்கு நண்பர்களால் அனுகூலம், கூட்டுத்தொழில் சிறந்து விளங்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி எட்டாம் இடத்து ராகு அசிங்கம், அவமானத்தை ஏற்படுத்தி தரும். மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறேன், மற்றவங்களுக்காக பரிந்து போடுறேன், நண்பர் உறவினர்னு சொல்லிட்டு போய் அவங்களுக்காக உங்கள் காலத்தையும் நேரத்தையும் அதே நேரத்தில் பண விரயத்தையும் பண்ணிடாதீங்க. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். தந்தைக்கு பின்னடைவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பாக்கிய தடை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் வந்து சூரியன் 10ல் நல்ல நிலையில் இருந்தாலும் அரசு உத்தியோகத்திற்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போயிடுங்க. வெளிநாடு போயிட்டிங்கன்னா தப்பிச்சிட்டிங்க. உள்நாட்டில் இருந்தால் பிரச்சனைகள் அதிகமாகும். வெளிநாடு போயிட்டால் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி, ஆன்சைட்டு வேலைவாய்ப்பு, ஆன்சைட்டில் தொழில் வளர்ச்சி இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி நிதித்துறை, நீதித்துறை, பத்திரிகைத்துறை, ஆசிரியர், மீடியா துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நேரம். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. குரு பகவான் உங்களுக்கு சித்திரை 28ஆம் தேதி 12ஆம் இடத்துக்கு வருகிறார். அப்போ சுப செலவுகள் ஏற்படுத்தி தரப்போகிறார். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பிள்ளையோ பெண்ணோ வெளிநாட்டில் இருக்காங்க, இல்லை உறவினர்கள் இருக்காங்கன்னா நீங்களோ உங்கள் மனைவியோ வெளிநாடு போக வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கே தயாராகுங்கள். சுப செலவுகள், தீர்த்த யாத்திரை அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி முதல் தர யோகாதிபதி நீச்சம் அடைஞ்சு விட்டார். செங்கல், மணல், ஜல்லி, ரியல் எஸ்டேட் பிரமுகர்களுக்கு ஒரு பின்னடைவு, சரியான வேலைவாய்ப்புகள் அமையாது. அதே நேரத்தில் விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் சரியில்லாத ஒரு சூழல். ஏன்னா சனி சாரம் வாங்கியிருக்கார் செவ்வாய், அதனால் ஒன்றும் பெருசாக வேலைக்காகாது. ஆனாலும் இரண்டாம் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவினுடைய சஞ்சார நிலையும் குரு பார்வையும் சிறப்பாக இருப்பதால் இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.